இதெல்லாம் மதுரை மல்லி, மதுரை மல்லி தான் நம்ம இந்த பூச்செடி கண்டு. இது பாருங்க, பூ பூத்துருக்கு ஒன்று. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வளையங்குளத்தில் இருக்குது. பூச்செடி அங்கே தான் இருக்குது. மதுரை பூ அங்கே தான் பூ வந்து சப்ளை பண்ணுவாங்க. வாழை மரம் பாருங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாமா தோட்டங்க, அக்கா வீட்டுக்காரரு. மாமா, அக்கா வீட்டுக்காரரு. பக்கத்தில் கம்மா இருக்குது. கிணறு போஸ்ட் மரத்துக்கு இருக்குது கிணறு. நல்லா ஃபுல்லாக பாஞ்சு, புறம் பாஞ்சு நான் காடு இருக்குது உங்களுக்கு. அந்த வாழை மரம் பக்கத்தில் இருக்குது அவங்களுக்கு, அங்கேயும் காடு இருக்குது. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.